பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தலிலே நாம் ஒன்றை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆளக்கூடிய பிஜேபி தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான கருத்துக்களை, பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய கருத்துக்களை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அவர்களுடைய அடிப்படை கொள்கையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. ஆனால் கேட்டால் சொல்லுவார்கள், நாங்க தான் அங்க நாடாளுமன்றத்துல பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கோம்னு. அது எப்படிப்பட்ட இடஒதுக்கீடுன்னா, இப்ப நமக்கு உள்ளாட்சி தேர்தல்ல இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் இப்ப ஐம்பது சதவீதம் உள்ளாட்சி தேர்தல்ல பெண்களுக்கு இடம் என்று இடஒதுக்கீடு கிடைச்சிருக்கு. இப்படி கிடையாது. அவங்க வந்து நாடு பூரா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்களாம். அதுக்கப்புறம் அந்த கணக்கெடுப்பை எடுத்துட்டு அது எப்ப ஆரம்பிப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது, எத்தனை வருஷம் ஆகும் முடிக்கிறதுக்குன்னு யாருக்கும் தெரியாது. இதெல்லாம் முடிச்சுட்டு ஒவ்வொரு மாநிலத்திலையும் மறுபடியும் தொகுதியை வந்து வேற மாதிரி மாத்தி சீரமைச்சு அதுக்கப்புறம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வருமா? அப்ப என்ன, எப்ப வரும்? பத்து வருஷம் ஆகுமா, இருபது வருஷம் ஆகுமா, முப்பது வருஷமா ஆகுமா தெரியாது. ஆனா சட்டம் மட்டும் கொண்டு வந்து நாங்க இடஒதுக்கீடு கொண்டு வந்து பேருக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்படி பெண்களை ஏமாத்தக்கூடிய நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பெண்களுக்கான சக்தி எல்லாம் பேசுவாரு பிரதமர். ஆனா நாற்பத்தி நாலு பேர் இன்னைக்கு பிஜேபி எம்பியா இருக்கக்கூடியவங்க நாற்பத்தி நாலு பேர் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை செய்தவர்கள். அவங்க மேல நடவடிக்கை இல்லை, அவங்களுக்கு பரிசு கொடுத்து எம்பி ஆக்கியிருக்காங்க. பிரிஜ்பூஷன் சிங்னு ஒருத்தர், ஒரு எம்பி, மல்யுத்த வீராங்கனைகள் இந்த உலக நாடுகளுக்கெல்லாம் போய் இந்தியாவுக்கு மெடல் வாங்கிட்டு வரக்கூடிய அந்த பெண்களை தவறாக அவங்க கிட்ட நடந்துக்கிட்டாருன்னு அந்த பெண்கள் வந்து போராடுறாங்க, நடவடிக்கை எடுக்கணும்னு. ஆனா நடவடிக்கை எடுத்தது அந்த பெண்கள் மேல, அவங்கள அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போறாங்க. ஆனா அந்த எம்பிய, பிஜேபி எம்பிய பிரதமரும் அரசாங்கமும் கேள்வி கேட்கல. மணிப்பூர்ல எத்தனை பெண்களுடைய சுயமரியாதை அங்கே கேள்விக்குறியானது, எத்தனை பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டாங்க. ஆனா ஒரு நாளாவது பிரதமர் மோடி அங்க போய் அந்த பெண்களிடம் நான் இருக்கிறேன் உங்களுக்கு பாதுகாப்பாக என்று சொல்லியிருக்காரா? கிடையாது.
சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு இந்த அரசாங்கம் எந்த பிஜேபி உடைய மோடி ஆட்சி எந்த நல்ல திட்டத்தையும் கொண்டு வந்ததே கிடையாது. அவங்க கார்பரேட் கம்பெனிக்கு மட்டுமே உழைக்கக்கூடிய ஒரு ஆட்சி. அவங்களுக்கு தான் கடன் ரத்து, பெரிய பெரிய பணக்காரன் கார்பரேட் கம்பெனிக்கு தான் கடன் ரத்து செய்வாங்க. நமக்கு பேங்க் அக்கௌண்ட்ல கம்மியா காசு இருந்தா அதுக்கு பணம் பிடிச்சுக்குவாங்க இல்லையா? கேஸ் சிலிண்டர் விலை மோடி ஆட்சிக்கு வந்த போது நானூத்தி பத்து ரூபாய். இப்ப எவ்வளோ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோமா? இதுல மானியம் வேற கொடுக்குறேன்னாரு, மானியம் வரவே இல்லை. நூறு நாள் வேலை காங்கிரஸ் ஆட்சி திமுக ஆட்சி அங்க ஒன்றியத்துல இருந்த போது கொண்டு வரப்பட்ட திட்டம். அந்த திட்டத்தை மூடிடணும்னு ஒரே காரணத்துக்காக நிதி ஒதுக்குறதே குறைச்சிக்கிட்டே வந்து கிட்டத்தட்ட ஒதுக்காத ஒரு நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்தியா முழுக்க யாருக்குமே நூறு நாள் வேலை நூறு நாள் வேலை கிடையாது. இருபத்தஞ்சு நாள் வேலை கிடைச்சாலே பெரிய விஷயம். அதுக்கும் சம்பளம் ஏறாது. சம்பளம் வருதா? சரியா? இல்ல இல்லையா? சம்பளம் கிடையாது. இப்படி சாதாரண கிராமத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டத்தை கூட மோடி ஆட்சியில நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த ஆட்சியை மாற்றி விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய சாதாரண சாமானிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ஆட்சி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படி தேர்தல் நேரத்துல இங்க இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்குவேன் என்று அறிவித்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு கோடி பதினஞ்சு லட்சம் பேர் அந்த மகளிர் உரிமை தொகையை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். சில பேருக்கு விடுபட்டு போயிருக்கலாம். தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த விடுபட்டவர்களுக்கும் கணக்கெடுத்து அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல படிக்கக்கூடிய நம்ம பெண்கள், நம்ம வீட்டு பெண்களுக்கு அவங்க நல்லா படிக்கணும், எந்த தடையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டத்தின் வழியாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். காலை உணவு திட்டம், ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க பசியோட இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக காலை உணவு திட்டம். இளைஞர்கள், கல்லூரிக்கு போகக்கூடிய இளைஞர்கள் அவங்களுக்கு தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் வழியாக மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இத்தனையும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். நம்ம ஆட்சி அங்கே ஒன்றியத்தில் வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? ஐநூறு ரூபாய். கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும். அதே போல பெட்ரோல் எழுபத்தி அஞ்சு ரூபாய், டீசல் ஆ அறுபத்தஞ்சு, ஆ கரெக்ட். அதே போல் நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி வழங்கப்படும். சம்பளம் நானூறு ரூபாய். சம்பளம் நானூறு ரூபாய். விவசாய கடன் ரத்து செய்யப்படும். அதே போல கல்வி கடனும் ரத்து செய்யப்படும். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில வாய்ப்புகளோ வசதிகளோ இல்லாத ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவேன் என்று அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். நம்ம வாங்குற ஆயிரம் ரூபாய் இல்லாம அல்ல, சாதாரண மக்களை காப்பாற்றக்கூடிய மக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டை மதிக்கக்கூடிய, தமிழ்நாட்டுக்கு ஒரு கஷ்டம்னா நிவாரணம் கொடுக்கக்கூடிய, நமக்கு நியாயமான நிதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆட்சி அங்கே ஒன்றியத்திலே உருவாக வேண்டும். டெல்லியிலே நமக்கான ஒரு ஆட்சி வர வேண்டும் என்ற அந்த உணர்வோடு வரக்கூடிய தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். உங்களுக்காக பணியாற்ற, உங்களோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை மீண்டும் எனக்கு அளிக்க வேண்டும் என்று உங்களையெல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். தூத்துக்குடி என்னுடைய இரண்டாம் தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிலே உங்களுடைய அன்பை பெற்றிருக்கிறேன் என்ற அந்த நம்பிக்கையின் பேரில் கேட்கிறேன். உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து மீண்டும் உங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.